Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்காக புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சிவபதி அவங்களோட தொண்டர்கள் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காங்க போல். இவங்க வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, தலைவர் எதுக்கு அர்ஜென்ட்டாக கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி தென்னரசுக்கிட்ட சொல்லிட்டு போய் வேலை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. தென்னரசும் வந்து வீட்டில் இருக்கிற வேலை கூப்பிட்றதுக்காக உள்ளே போயிட்டு அவர்கிட்ட அப்பா கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோடனே வெளியே அங்கே இருக்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. உடனே பார்த்தீங்கன்னா வேலு பார்த்தீங்கன்னா பின்னாடியே வராரு. இதுக்கப்புறம் இங்கே வந்தப்புறம் வேலு, தென்னரசு, தொண்டர்கள், சிவபதி 3 பேர் இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வியாபாரிகள் சங்க தலைவர் இதில் பார்த்தீங்கன்னா வேலு இதிலிருந்து விலகிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. வேலுக்கு தான் பொறுப்பு இருக்குன்னு நினச்சேன், ஆனால் அந்த தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். இவர் சொன்னோடனே சரி தலைவர், அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டதுக்கு என் மகன் தென்னரசு அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு செம்ம குசி ஆயிடுச்சு. வியாபாரிகள் சங்க தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தென்னரசு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலுக்கு அந்த பதவி இல்லை, அதாவது பொறுப்பு இல்லாதனால நான் மாற்றி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட தொண்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவர் கெத்தாக என்ன பண்ணுறாருன்னா, இனிமேல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்கடா, அண்ணனா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலை காண்டேத்துற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.